இந்த அமைப்பை பற்றி பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, துலாத்தில் செவ்வாய் மற்றும் சனி, விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன், மகரத்தில் சுக்கிரன், மீனத்தில் ராகு. இந்த அமைப்பில் குருவிற்கு நேரேழில் சூரியன் மற்றும் புதன் இருப்பதும், ஆறில் பரிவர்த்தனை மூலம் சுக்கிரன் அவரது வீட்டோடு சம்பந்தப்படுவதால் இவரது தந்தை மரியாதைக்குரிய நபராகவும் பணக்காரராகவும் இருப்பார் என்று சொல்லலாம். எனவே ஜாதகர் மிகுந்த செல்வத்தை அனுபவிக்கின்றார். ராகு மச்சத்துக்கு காரணமான கிரகம். இது சூரியனுக்கு ஐந்தில் இருக்கிறது. இது இவரது தந்தைக்கு முகத்தில் பெரிய மச்சம் இருப்பதை காட்டுகிறது. சனி வேலையை குறிக்கிறது. அவர் செவ்வாயுடன் இருக்கின்றார். பரிவர்த்தனை மூலம், அதாவது சனி மற்றும் சுக்கிரன் தங்கள் இடங்களை பரிமாறிக்கொள்கின்றனர். இதனால் சுக்கிரன் தன் சொந்த வீடான துலாத்துக்கு வருகின்றார். சந்திரனோடு தொடர்படுகின்றார். கலை திறமைகளை குறிப்பவர் சந்திரன். எனவே ஜாதகருக்கு கலைகளில் ஆர்வம் இருக்கும் என்று சொல்லலாம். செவ்வாய் வீரியத்தை குறிக்கின்றார். சனி வேலையை குறிப்பவர். சுக்கிரனின் பரிவர்த்தனை இருக்கும் இடத்தில் ஜாதகருக்கு மனைவியின் பக்கத்தில் இருந்து சில சொத்துக்கள் கிடைக்கும் என்று சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கின்றது. அப்போ ஜாதகரின் மனைவி பக்கத்து மனைவியின் அதாவது மனைவி வழியால் இருந்து சில சொத்துக்கள் கிடைக்கும் என்று சொல்லலாம். எதிர்பாலினத்தவர் மீது காதல் கொண்டவராக இருப்பார். எனினும் சூரியனும் ராகுவும் வடக்கில் இருக்கின்றனர். ஜாதகர் சில இழப்புகளை சந்தித்திருக்கின்றார் என்று சொல்லலாம். புதனும் செவ்வாயும் அடுத்தடுத்து இருக்கின்றனர். இருவரும் ஒருவருக்கொருவர் விரோதமானவர்கள். குரு கேதுவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. சுக்கிரன் அவரது சொந்த வீடான துலாம் ராசிக்கு வருவர். திரிகோண தொடர்பாக மிதுனத்தோடு தொடர்படுகின்றார். சந்திரன் இவர்களோடு தொடர்படுகின்றார். சனியும் செவ்வாய்க்கும் செவ் சனியும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் எதிரிகள். அதே போன்று ராகு மற்றும் சூரியன் ஒருவருக்கொருவர் எதிரிகள். அதனால் இங்கு குரு உதவியற்ற நிலையில் இருக்கின்றார். இந்த காரணங்களால் ஜாதகர் பலன்களை அனுபவிக்க முடியாமல் போகின்றது என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு, கன்னியில் சனி, சூரியன், கேது, செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், மகரத்தில் சந்திரன், மீனத்தில் ராகு. இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு, கன்னியில் சனி, சூரியன், கேது, செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், மகரத்தில் சந்திரன், மீனத்தில் ராகு. ராகு வடக்கிலும் புதன், செவ்வாய், சூரியன், சனி, கேது தெற்கிலும் உள்ளன. எனவே ஜாதகரின் வீட்டின் பிரதான கதவு வடக்கு தெற்கு திசையில் தெருவை எதிர்கொள்ளும். அதாவது வடக்கு தெற்கு திசையை நோக்கிய தெருவை எதிர்கொள்ளும் என்று சொல்லலாம். உச்சமான புதனுடன் சனி மற்றும் பிற கிரகங்கள் சேர்க்கை. புதனுக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்றார். இது ஜாதகர் பிறந்த இடம் ஒரு வணிக இடமாக இருக்கும் என்று சொல்லலாம். கன்னி என்பது கேதுவுடன் சூரியன் இருக்கும் வணிக ஸ்தலமாகும். கேது ஒரு கொடியின் அடையாளம். எனவே இவரது பிறந்த இடம் ஒரு அரச ஸ்தலமாகவும் சனி மற்றும் கேது இருப்பது சிவபெருமானோடு சம்பந்தப்பட்ட இடமாகவும் அது இருக்கும் என்று சொல்லலாம். புதனும் கேதுவும் இருக்கும்போது மகாவிஷ்ணுவின் கருத்தை குறிக்கிறது, அடையாளத்தை குறிக்கிறது, அல்லது கோபாலகிருஷ்ணன் பகவான் என்ற அடையாளத்தை குறிக்கிறது. எனவே சனி பிளஸ் புதன் பிளஸ் கேது கணபதி. எனவே ஜாதகர் பிறந்த இடம் ஒரு முக்கிய நகரம். அதோடு பல்வேறு கோயில்கள், ஆறுகள் கொண்ட ஒரு சொர்க்க இடம் என்று முடிவு செய்யலாம். கன்னி தெற்கு திசையை குறிக்கும், ரிஷபம் தெற்கு திசையை குறிக்கும், சந்திரன் இருக்கும் மகரமும் தெற்கு திசையின் கீழ் வருகிறது. தெற்கில் குரு இருக்கின்றார், சந்திரன் இருக்கின்றார். கன்னி என்பது கேதுவுடன் சூரியன் இருக்கும் வணிக ஸ்தலமாகும். எனவே தெற்கு திசை இங்கு ஏழு கிரகங்களோடு தொடர்படுகிறது. இந்த சேர்க்கையானது ஜாதகர் பல்வேறு துறைகளில் அறிவை பெறுவார் என்பதை காட்டுகிறது. மேலும் அவர் மகத்தான நன்மை பயக்கும் காரணிகளை அனுபவிப்பார் என்று சொல்லலாம். கன்னிக்கு தெற்கு திசைக்கு இரண்டில் சுக்கிரன் இருக்கின்றார். ஜாதகர் தனது மனைவி மூலம் சில நன்மைகளை அனுபவிக்க முடியும் என்று சொல்லலாம். மற்றும் ஒரு வீட்டை கட்ட முடியும் என்று சொல்லலாம். சனி பிளஸ் கேது பிளஸ் சூரியன் சேர்க்கை தொழில் வேலை சம்பந்தமாக பார்க்கும்போது ஜாதகருக்கு அரச சார்ந்த தொழில் இருக்கும் என்று சொல்லலாம். ஜாதகத்தின்படி ஜாதகரின் பொதுவான வளர்ச்சி, அதாவது செழிப்பு இருபத்தி ஒரு வயது மற்றும் இருபத்தி ரெண்டு வயதிலிருந்தே ஆரம்பிக்கும். பின்னர் குரு மகரத்துக்கும் கும்பத்துக்கும் இடையில் செல்லும்போது படிப்படியாக முன்னேற்றம் கண்டு மேம்படும் என்று சொல்லலாம். சுக்கிரன் தனியாக இருக்கிறது. சுக்கிரன் சகோதரி என்பதால் இவருக்கு ஒரு சகோதரி மட்டுமே இருப்பார் என்று சொல்லலாம். இந்த அமைப்பை பார்க்கலாம். மேசத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் சனி, சிம்மத்தில் கேது, துலாத்தில் செவ்வாய், மகரத்தில் புதன், கும்பத்தில் சூரியன், ராகு மற்றும் சுக்கிரன். இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகத்தில் குரு மற்றும் கேது சேர்க்கையானது ஜாதகர் பிறந்த இடத்துக்கு அருகில் ஒரு பாதை இருக்கும் என்பதை காட்டுகிறது. சந்திரனும் குருவிற்கு அருகில் இருப்பது இங்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா மிகவும் வலிமையாக இருக்கின்றார். இந்த ஜாதகர் பிறந்த இடத்துக்கு அருகில் ஒரு பெரிய நதி இருப்பதை காட்டுகிறது. என்றால் குருவுக்கு அருகில சந்திரன் இருக்கிறார், மிகவும் வலிமையாக இருக்கின்றார். அப்போ ஜாதகர் பிறந்த இடத்துக்கு அருகில் ஒரு பெரிய நதி இருப்பதை காட்டுகிறது.
மேற்கு திசையில் சூரியனோடு சுக்கிரன் ராகு சேர்க்கை. ஜாதகர் பிறந்தது ஒரு சிறிய நகரத்தில் என்பதை இது காட்டுகிறது. குருவும் கேதுவும் கிழக்கில் இருப்பது நிச்சயமாக இது ஒரு நகரம் என்பதற்கான அறிகுறியாகும். சூரியனுக்கு பின்னால் புதன் பெண் ராசியில் இருக்கின்றார். சூரியனோடு சுக்கிரன் சேர்க்கை. சுக்கிரனும் ஒரு பெண் கிரகம். அப்போ சூரியனுக்கு பின்னால் ஒரு பெண் கிரகம் இருக்கின்றது. புதன் பெண் ராசி அலிக்கிரகம். அப்போது பெண் பெண் ராசியில் இருக்கும்போது புதன் பெண்ணாக செயல்படுவார். சுக்கிரனோடு, அதாவது சூரியனோடு பார்த்திங்கன்னா சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறது. எனவே ஜாதகரின் தந்தைக்கு இரண்டு மனைவிகள் என்று சொல்லலாம். ஜாதகர் கொஞ்சம் கடுமையானவர். ஏனென்றால் குருவும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் எதிரில் இருக்கின்றனர். எனவே ஜாதகர் அவரது மனைவி மூலம் நன்மைகளை அனுபவிக்கின்றார். அதாவது குரு ஜாதகர், சுக்கிரன் செவ்வாய்க்கு ஐந்தில் இருக்கிறது. எனவே மனைவி வழி மூலம் ஜாதகர் அனுகூலங்களை பெறுகின்றார் என்று சொல்லலாம். இவரது மனைவி நடுத்தர உயரம் கொண்டவராக இருப்பார். வாயு இது போன்ற உடல்நல பிரச்சனைகளால் அவதிப்படுவார். அவள் இயல்பிலேயே நேராக பேசக்கூடிய ஒரு உறுதியான பெண். ஏனென்றால் சுக்கிரனோடு சூரியன் மற்றும் செவ்வாய் கிரக தொடர்புகள் உள்ளன. அதனால் நேராக எதையும் பேசக்கூடிய ஒரு உறுதியான பெண் என்று சொல்லலாம்.